So guys, இந்த உப்பு பாக்கெட் உப்புசாமி பார்த்தோம்னா நல்லா உப்பை தடவி தோல் உரிக்கிறதுக்கு பார்த்தோம்னா ரெடி ஆயாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழக வெற்றி கழகம் நிறைய பேருக்கு அந்த நியூஸ் தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இனிமேல் பார்த்தோம்னா இந்த உப்பு பாக்கெட் உப்புசாமி பார்த்தோம்னா பார்த்து பேசிக்கிறது ரொம்பவுமே நல்லது. இல்லைனா கூடிய சீக்கிரமாகவே பார்த்தோம்னா அப்படியே போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு லாடம் கட்ட போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நான் எதை வச்சு இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வந்திருந்தது, நம்ம பார்த்துருப்போம். ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எவ்வளோ போலீஸ் ஸ்டேஷன்ஸ் இருக்கோ அவ்வளோ போலீஸ் ஸ்டேஷன்லையுமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு வக்கீல்களை பார்த்தோம்னா நம்ம தளபதி நியமனம் பண்ணியிருக்காரு. ஒன்று பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் கட்சி சார்பாக பார்த்தோம்னா ஒரு வக்கீல் வந்து ஆஜராவார், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கட்சி சம்மந்தப்பட்டது. அதுக்கப்புறமா மக்களுக்கு பார்த்தோம்னா இலவசமாகவே வாதாடுறதுக்காக ஒரு வக்கீல் பார்த்தோம்னா இருக்கார். ஸோ இந்த மாதிரி ரெண்டு வக்கீல்கள் பார்த்தோம்னா நம்ம தளபதி நியமனம் பண்ண போகிறாரு. இந்த ஒரு ரீசன் இருக்கிற காரணத்தினால இனிமேல் பார்த்தோம்னா இந்த sathyan ramasamy அப்படிங்கிற இந்த உருட்டு ராமசாமி பார்த்தோம்னா பேச்சுகளை குறைச்சிக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதுவும் பார்த்தோம்னா டேரெக்டாக விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் திட்டுறது கிடையாது, தளபதியே பார்த்தோம்னா டேரெக்டாக திட்டுறது. இதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஆக்டராக இருந்தார், அதுக்கு வந்து பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டார். ஃபேன்ஸ் ஆகிய நம்மளும் பெருசாக பார்த்தோம்னா திட்டிகிட்டு இருந்தோம், அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் பண்ணுறது கிடையாது. ஆனால் இப்போ அவரோட கட்சியினோட தலைவர் ஆகிட்டார். அவர் சும்மா இருந்தாலும் அந்தந்த மாவட்டங்கள் இருக்கிற உறுப்பினர்கள், அதுக்கப்புறமா அந்தந்த கட்சி மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள் கண்டிப்பாக கம்முன்னு இருக்க மாட்டாங்க. சட்டப்பூர்வமான நடவடிக்கை வந்து இவன் மேலே எடுக்கப்படும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, கூடி சீக்கிரமாக அது நடக்கதா போகுது. ஆனால் இப்போ இப்படி ஒரு அறிவிப்பு நம்ம தளபதி வச்சுக்கிறதுனால தளபதி ஃபேன்ஸ் கண்ணில் இவன் மாட்டினா அப்படின்னா போட்டு பொழந்து எடுத்துகிட்டு டேரெக்டாக பார்த்தோம்னா தளபதி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காருல அந்த வக்கீல்கிட்ட போய் ஆஜராயிருவாங்க. அவங்க தளபதி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற லாயர்ஸ் தான். அப்படி ஒன்று கேஸ் மாட்டினா கூட தளபதி ஃபேன்ஸை ஈஸியாக எஸ்கேப் பண்ணி விட்டுருவாங்க, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தோம்னா இவன் வந்து கட்சி ரீதியாகவோ இல்லை கொள்கை ரீதியாகவோ ஏதாவது விமர்சனம் வச்சா பரவாயில்ல, இவன் பார்த்தோம்னா வன்மத்தை தான் கக்கிட்டு இருக்கா. அதனால் கேஸ் ஃபைல் ஆகிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. அதுவும் ஒருமையில் பேசுகிறது, இந்த நாயை நான் வந்து நாயை பேய வாப்போன்னு பேசுறது காரணமே பார்த்தோம்னா இந்த நாய் thalapathyvijay அவர்களை பார்த்தோம்னா மரியாதை மரியாதை இல்லாமல் பேசுகிறது தான். சேனலில் எவ்வளோ பேருக்கு பார்த்தோம்னா Reply videos போட்டிருக்கோம், ஆனால் அதில் கூட பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து தான் போட்டிருப்போம். பட் இந்த நாய்க்கு பார்த்தோம்னா நான் மரியாதை கொடுத்து போட்டதே கிடையாது. ஏன்னா இவன் வந்து விஜய் அவர்களுக்கு மரியாதை கொடுக்காது இருக்கும்போது நம்ம எது கொடுக்கணும்? அதனால் இந்த டுபாக்கோ டுபுக்சாமி பார்த்தோம்னா இனிமேல் இந்த மாதிரி வன்மத்தை கக்கிட்டு இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக தளபதி ஃபேன்ஸ் ஏதாவது ஒரு இடத்துல போட்டு பொழந்து எடுத்துகிட்டு டேரெக்டாக ஸ்டேஷனில் போய் ஆஜராயிருவாங்க. அதுக்கப்புறமா அந்த வக்கீல் பார்த்துக்குவாங்க, இந்த நாய் கூட்டு கூப்பிட்டு உள்ளே வச்சுருவாங்க. ஏன்னா இவன் மேலே அவ்வளோ கேஸ் ஃபைல் பண்ணலாம். ஏன்னா தளபதி மேலே அந்தளவுக்கு சோசியல் மீடியாஸில் இன்டர்வியூஸில் வன்மத்தை கக்கியிருக்கான். யாருமே ஸ்டெப் எடுக்காத காரணத்தினால தான் இந்த நாய் பார்த்தோம்னா இன்னுமே உளறிட்டு கத்திட்டு இருக்குது. ஆனால் எப்போது வரும்ல. இப்போது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா அப்படின்னா அந்த சவுக்கு சங்கர் பார்த்தோம்னா எவ்வளோ விஷயங்களை பேசி தரைக்குறவாக பேசிகிட்டு இருந்தார், யாருமே கண்டுக்கல. ஆனால் இப்போ சடனாக தூக்கி உள்ளே வச்சு லாட கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தோம்னா இந்த நாய்க்கும் ஒரு நாள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடக்கதா போகுது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதுவும் உண்மை பேசினா கூட பரவாயில்ல, ஒரு பர்சன்டேஜ் கூட உண்மையும் கிடையாது, நேர்மையும் கிடையாது. ரஜினி ஃபேன் அப்படின்னு சொல்கிறா, ரஜினி அவர்களுக்கு நேர்மையாக இருக்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட அந்த சவுக்கு சங்கர் மாதிரியே தான் இவரும் பார்த்தோம்னா அந்த சைடு இந்த சைடு எப்போ அப்படி பேசணும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா பேசிட்டு சுற்றிட்டு திரியிறது. இந்த நாயும் பார்த்தோம்னா கூடிய சீக்கிரமாகவே தமிழக வெற்றி கழகம் சார்பாக வெளுக்கப்படுவான் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதுக்காக நீங்கள் தளபதி ஃபேன்ஸ் யாராவது தயவு செஞ்சு மேலே கை வச்சிடாதீங்க.
போட்டு போலாங்கடா, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன் ஒன்றும் இல்லை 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 அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. அப்புறம் பார்த்தோம்னா நம்மளும் இந்த நாய் மாதிரி ஆகக்கூடாதுல்ல, அதுக்காக சொல்கிறதா, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். ஏன்னா தளபதி சும்மா இருந்தாலும் ஃபேன்ஸ் சும்மா இருக்க மாட்டாங்க, செயலாளர் இருக்காங்க, கட்சியில் எத்தனையோ தொண்டர்கள் இருக்காங்க, எல்லாருமே பார்த்தோம்னா சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. இவனோட ஏரியாவை தான் நாங்குநேரி அப்படின்னு மாதிரி ட்விட்டரில் போஸ்ட் பண்ணியிருக்கான். அந்த ஏரியா சேர்ந்தது தான் போல். சரி ஓகே, தளபதி ஃபேன்ஸ் கண்ணில் மட்டும் இந்த நாய் மாட்டிட்டான்னா முடிஞ்சது, எப்படியும் போட்டு பொழந்து எடுத்துருவாங்க. அதுக்குள்ளே பார்த்தோம்னா இந்த வக்கீல்களெல்லாம் பார்த்தோம்னா தளபதிக்கு போலீஸ் ஸ்டேஷனில் நியமனம் பண்ணிடுவார். அவங்க ஈஸியாக அவங்க ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. பாவம் இந்த நாய் தான் என்ன ஆக போகிறான்னு தெரில. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக ஒரு செருப்பை திருடிட்டு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட போச்சு, தூக்கி உள்ளே வச்சு மிதி மிதின்னு மிதிச்சு விட்ருவாங்க. சரி, இனிமேல் இந்த உப்பு பாக்கெட் உப்பு சாமிக்கு பார்த்தோம்னா கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அப்புறம் உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிற கைஸ், ஏன் அப்படின்னா வழக்கமாக இந்த நாயை பற்றி நம்ம பேசும்போது கொஞ்சம் ஃபன்னாக எடுத்துகிட்டு போவோம். இந்த வீடியோவில் ஃபன் இல்லை, அதனால் மன்னிச்சிக்கோங்க. இருந்தாலும் நம்ம ஃபன் பண்ணல அப்படின்னாலும் அந்த நாய் ஒரு ஃபன் பண்ணியிருக்கு, அதை பார்த்துக்கோங்க. என்ன அப்படின்னா தன்னை ரஜினி ஃபேன் சொல்லிட்டு ஊரேமாத்திட்டு திரியிற விஜய் வன்மவாதி இந்த நாய் என்ன போஸ்ட் பண்ணியிருக்கா அப்படின்னா, கூலி படத்தோட சேட்டலைட் ரைட்ஸ் பாருங்களே, இரநூத்தி நாற்பது கோடி போட்டு வச்சுருக்கான். ஸோ இரநூத்தி நாற்பது கோடின்னு என்ன ப்ரோ அப்படின்னு மாதிரி நிறைய பேருக்கு தோணல. இரநூத்தி நாற்பது கோடியில் முந்நூறு கோடி கூட நீ போட்டுக்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது உன் உருட்டு. இந்த உருட்டுலேயே மெயினான உருட்டு என்ன அப்படின்னா, அந்த உருட்டை அந்த நாய் மறந்துடுச்சு. சேட்டலைட் ரைட்ஸ் போட்டிருக்கான்ல, கூலி படத்துக்கு ப்ரொடியூசரே சன் பிக்சர்ஸ் தாண்டா வெண்ண, அவங்களே அவங்க படத்தை சேட்டலைட் காசு கொடுத்து வாங்குவாங்கடா, அந்த அறிவு மயிர் கூட இல்லாமல் வீடியோ போட்டிருக்கா அந்த நாய். சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிற ஒரு படத்தை சன் பிக்சர்ஸே பார்த்தோம்னா இரநூத்தி நாற்பது கோடி கொடுத்து வாங்குற ஒரு ப்ரொடியூசர் ஹவுஸ் தான் நான் இந்த நாய் சொல்லி தான் கேள்விப்படுறேன். இதை சன் டிவிக்காரர் பார்த்தார் அப்படின்னா செருப்புலேயே அடிப்பார் இந்த நாயை. ஸோ அதை பார்த்துட்டு கூட இன்னுமே ட்வீட்டை டெலீட் பண்ணாமல் இருக்குது இந்த பரதேசி. இதுலேருந்தே தெரிஞ்சிருக்குமே இவனுக்கு சினிமா அறிவும் கிடையாது, பேசிக்காகவே அறிவுன்றதும் கிடையாது. இவர் ரஜினி ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மேலே வன்மத்தை கக்கிறது. இப்போ கூட அஜித் சாரையும் சேர்த்துட்டான். அஜித் அவர்கள் எழுத்துனா அஜித் ஃபேன்ஸ் வந்து கூட வந்துடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அஜித் ஃபேன்ஸு கமெண்ட்டில் இவனை கழுவி ஊற்றிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த நாய்க்கு எதுவுமே தெரியல. இத்தனை பேர் கழுவி ஊற்றியுமே இந்த நாய் இன்னுமே ஒரு ட்வீட் போஸ்ட் பண்ணுது அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு வெக்கங்கட்ட நாயாக இருப்பா அப்படின்றத நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. இந்த நாய் இந்த மாதிரி ஃபன் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கு. நம்ம ஃபேன்ஸும் பார்த்தோம்னா பயங்கரமாக அதுக்கு ரிப்ளை கொடுக்குறன்ற பேரில் அவங்க பயங்கரமாக ஃபன் பண்ணி இந்த நாயை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம காமெடியாக இருக்குது. சரி ஓகே, இனிமேல் பார்த்தோம்னா கூடிய சீக்கிரமாக sathyan ramasamy விஜய் ஃபேன்ஸாலேயோ இல்லை போலீஸாலேயோ கண்டிப்பாக புழக்கப்படலாம். அதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. இனிமேல் அந்த நாய் வாய் அடக்கி பேசுகிறானா இல்லைன்னு பார்த்தோம்னா இல்லைமே உப்பை போட்டுக்கிட்டு வாயில் பார்த்தோம்னா கொஞ்சம் அதிகமாக விஜய் ஃபேன்ஸ் ஜிப்புக்கிட்ட பேச போகிறானா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த உதவாக்கிற உதவாத நாயை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.